Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது விஜய் ஆண்டனி நடிப்பில் ரிலீஸ் ஆகும் மழை பிடிக்காத மனிதன் மூவி. இந்த படத்தை விஜய் மில்டன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் விஜய் ஆண்டனி, சரத்குமார், சத்யராஜ், மேகா ஆகாஷ், முரளி சர்மா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு விஜய் ஆண்டனி மற்றும் ஆசு ராஜமணி மியூசிக் போட்டிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் 2ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து யோகி பாபு நடிப்பில் ரிலீஸ் ஆகும் போட் மூவி. இந்த படத்தை சிம்புதேவன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல யோகி பாபு, கௌரி கிசான், MS Bhaskar இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜிப்ரான் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் 2ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி கலந்த அட்வென்ச்சர் டிராமா மூவி. அடுத்து பேச்சி மூவி. இந்த படத்தை ராமச்சந்திரன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல காயத்ரி சங்கர், பாலசரவணன், தேவ் ராம்நாத் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ராஜேஷ் முருகேசன் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் 2ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து நகுல் நடிப்பில் வெளியாகும் வாஸ்கோடா காமா மூவி. இந்த படத்தை ஆர்ஜிகே டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல நகுல், KS Ravikumar, Arthana Binu, Vamsi Krishna, Anandaraj, Mansoor Ali Khan இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு அருண் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் 2ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து ஜாமா மூவி. இந்த படத்தை பரி இளவழகன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல பரி இளவழகன், சிட்டான், அம்மு அபிராமி, கிருஷ்ணதயாள், மணிமேகலை இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு இசைஞானி இளையராஜா மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் 2ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு வில்லேஜ் டிராமா மூவி. அடுத்து நண்பன் ஒருவன் வந்த பிறகு மூவி. இந்த படத்தை ஆனந்த்ராம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல வெங்கட் பிரபு, லீலா, குமாரவேல், ஆனந்த், மதன் கௌரி, KPY Bala இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு காசிப் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் 2ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா மூவி. நாம பார்த்த அந்த படங்கள் தான் இந்த வார தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.